ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. குருவின் அவசியம் என்ன? இதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். குருமார்கள் எல்லாம் கடவுளின் பிரதிநிதிகள். ஒருவரின் கர்ம வினைகளை களைந்து இறைவனை காட்டக்கூடியவரே குரு. வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் குரு அவசியம். குரு இல்லாத வாழ்க்கை குருட்டு வாழ்க்கை. இறைவனிடம் நாம் வைக்க வேண்டிய முதல் பிரார்த்தனையே இறைவா எனக்கான குருவை காட்டு என்பதே ஆகும். உங்களுக்கு குரு கிடைக்கும் வரை உங்களுக்கு பிடித்தமான மகானை பின்பற்றி வரலாம். குருவை தேர்ந்தெடுக்கும் முன் அவரை சோதனை செய்து கூட எடுத்துக்கொள்ளலாம். அதில் தவறேதும் இல்லை. குருவாக ஒருவரை தேர்ந்தெடுத்த பின் அவரை சோதனை செய்வது அல்லது அவரை விமர்சித்து அவரை விட்டு விலகுவது, அவர் சொல்லும் போதனைக்கு மாற்றாக நடப்பது முதலிய செயல்கள் உங்களுக்கு சோதனையாக முடிந்துவிடும். குரு துரோகம் பொல்லாதது. குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை. பெற்று இருந்தாரையும் பேணார் கயவர்கள் உற்று இருந்தாரை உளைவன சொல்லுவார். கற்று இருந்தார் வழி உற்று இருந்தார் அவர் பெற்று இருந்தார் அன்றி யார் பெறும் பேரே. குருவே சிவமெனக் கூறினன் நந்தி குருவே சிவம் என்பது குறித்து ஓரார். குருவே சிவனுமாய் கோணுமாய் நிற்கும் குருவே உரை உணர்வு அற்றதோர் கோவே. இவை திருமந்திரப் பாடல்கள். திருமூலர் ஒரு வருடம் தவமிருப்பார். ஒரு பாடலை பாடுவார். மீண்டும் தவத்தில் மூழ்குவார். ஒரு வருடம் முடிந்ததும் தவத்தால் தாம் பெற்ற அனுபவத்தை ஒரு பாடலாக பாடுவார். அப்படி மூவாயிரம் ஆண்டுகள் தவமியற்றி மூவாயிரம் திருமந்திர பாடல்களை அருளிச் செய்தார். குருவின் அவசியம் பற்றி திருமூல நாயனார் வழி நின்று மேலே சொன்ன பாடலை சற்று சிந்திப்போம். கடவுள் மனித உருவத்தில் தம்மை தெரிவித்துக் கொள்ளும் பெரிய அவதாரங்களே குருமார்கள். அவர்களை கடவுளாகவே நினைத்து போற்ற வேண்டும். குருமார்கள் எல்லாம் கடவுளின் பிரதிநிதிகள் என்றே கொள்ள வேண்டும்.
சிவபெருமானின் ஆணையை ஏற்று இவ்வுலகிற்கு நலம் செய்வதற்காகவே பிறப்பெடுக்கும் புண்ணிய மூர்த்திகளே குருமார்கள். பழகிய யானையை கொண்டு புதிய யானையை பிடிப்பது போல நம்மை போலவே மானிட வடிவம் தாங்கி கடவுளே நம்மை உய்விக்க குரு வடிவில் வருவதாக கொள்ள வேண்டும். திருஞான சம்பந்தர், நாவுக்கரச பெருமான், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மணிவாசகப் பெருமான் போன்றவர்கள் இல்லை என்றால் உலகில் அன்பு நெறி காணப்படுமா? கட்டையில் நெருப்புள்ளது. அந்த நெருப்பினை வெளியே கொண்டு வர வேறு ஒரு கட்டை வேண்டும். இரண்டு கட்டைகளை சேர்த்து உரசும் போதுதான் கட்டையுள் இருக்கும் நெருப்பு வெளியே வருகிறது. அதைப்போல் நம் உள்ளே இருக்கும் ஆன்ம ஒளியை வேறு மனித வடிவம் தாங்கி வரும் குருவால்தான் வெளியே கொண்டு வர முடியும். பசுவிடம் பால் பெறுவதற்கு கன்றுக்குட்டி அவசியமாதல் போல சிவபெருமானது திருவருளை பெறுவதற்கு குருவருள் மிகவும் அவசியம். சூரியகாந்த கல்லின் மீது சூரிய ஒளி பட்டவுடன் நெருப்பு எழுவது போல குருவின் அருட்பார்வை நம்மீது பட்டவுடன் மெய்ஞானம் தோன்றும். குருவினால் இப்பிறவியில் பெறும் ஞானம் எடுக்கின்ற பிறவிகள் தோறும் தொடர்ந்து வருவதாகும். கொள்ளினும் நல்ல குருவினை கொள்ளுக என்று திருமூல நாயனார் அறிவுறுத்துகின்றார். போலிகளைக் கண்டு ஏமாற வேண்டாம் என்பதே இதன் உட்பொருள். பிறகு குருடும் குருடும் கூடி விளையாடி குழியில் விழுந்தாற்போல் ஆகிவிடும். குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வர். குருடும் குருடும் குருடாட்டம் ஆடி குருடும் குருடும் குழிவிழும் ஆரே. இங்கு குருட்டினை நீக்குதல் என்பதன் பொருள் அறியாமையை நீக்குதல். அறியாமையை போக்கும் நல்லாசிரியரையே தேர்ந்தெடுக்க வேண்டும். அவர் தெளிவு பெற்றவராக இருத்தல் வேண்டும். guru என்பவர் வாழ்ந்து காட்டுபவர் ஆவார். அவர் வாழும் வாழ்க்கையே நமக்கு பாடமாக அமையும். குருவானவர் உலகத்தின் மீது பற்றற்றும் சிவத்தின் மீது மாறாத அன்பும் உடையவராகத் திகழ்வார். அவரால் உலகம் பல நன்மைகளை அடையும். அத்தகைய குருவின் திருமேனியை கண்டாலே புண்ணியம் என்கிறார் திருமூலர். ஓம் நம சிவாய. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.